கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் செயல்களையும் கிரியைகளையும் நினைத்து உமது நாமத்திற்கு எங்கள் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் தேதி நாம் தியானிக்கும் ஜீவ வசனம் நூற்றி நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், நூற்றி நாற்பத்தி மூன்று ஐந்து. பூர்வ நாட்களை நினைக்கிறேன், உமது செய்கைகளையெல்லாம் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். இது தாவீதின் சங்கீதம். நம்முடைய முந்தின நாட்களில் கர்த்தர் நமக்கு செய்த செய்கைகள் கிரியைகளை எல்லாவற்றையும் நாம் நினைத்து தியானிக்கும்போது எவ்வளவு அற்புதமாக நம்மை நடத்தி வந்தார் என்பது தெளிவாகும். நமக்கு இருக்கும் நம்முடைய வாழ்க்கை மேடு பள்ளமாக தான் இருக்கும். இன்ப துன்ப நாட்கள் நமக்கு மாறி மாறி வரும். நமது பூர்வ நாட்களில் கஷ்டப்பட்ட நேரத்தில் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் அல்லது ஜெபிக்கும் பொழுது எவ்வளோ அற்புதமாக நம்முடைய கஷ்டங்களை போக்கி நீக்கினார் என்பது புரிகிறது. உன் விண்ணப்பத்திற்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறார். நம் கஷ்டங்களிலிருந்து நமக்கு உதவி செய்து மாற்றின விதத்தை யோசிக்கும் பொழுது நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும். நமக்கு நேரிட்ட ஆபத்துகள் விபத்துகளில் நின்று நம்மை பாதுகாத்திருக்கிறார். உன் ஆபத்து காலத்தில் உனக்கு அனுகூலமான துணையாக இருப்பேன் என்று சொன்னதை நாம் அந்த நேரத்திலே நினைக்கலாம். அதை நிரூபித்தும் காட்டியிருக்கிறார். உன் கால்களில் கல்லில் இடரா இடரும் பொழுதும் தூதர்களை அனுப்பி தாங்கி இருக்கிறார். நமது நோய்கள் வந்தபோது வாதை நம் கூடாரத்தை அணுகாதபடி அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மை காத்திருக்கிறார். கொள்ளை நோய்க்கு கூட நாம் பயப்படாமல் இருக்க தம்முடைய சிறகுகளால் பாதுகாத்தார். நமக்கு சாத்தானால் சோதனைகள் வரும்பொழுது அவர் நம்முடன் இருந்து அதிலிருந்து விடுதலை பெற உதவி செய்துள்ளார். நம்முடைய திராணிக்கு தக்கதாக தான் நாம் சோதிக்கப்படுவோம். சோதனை தாங்கத்தக்கதாகவும் அதிலிருந்து தப்பித்து கொள்ளும்படியான போக்கையும் நமக்கு உண்டாக்கி உதவி செய்திருக்கிறார். அவர்தான் சோதிக்கப்பட்டதினாலே சோதிக்கப்பட்ட நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருந்திருக்கிறார். நாம் எங்கும் போகும்பொழுதும் வரும்பொழுதும் தம்முடைய செட்டைகளின் மறைவில் பாதுகாத்திருக்கிறார். இதை தான் தெளிவாக இந்த வசனத்தில் தாவீது கூறுகிறார். நம்முடைய கடந்த நாட்களை நினைக்கும் பொழுது, யோசிக்கும் பொழுது அல்லது தியானிக்கும் பொழுது எப்படியாக கர்த்தருடைய கரத்தின் கிரியையால் நம்மை தாங்கி ஏந்தி வழி நடத்தியிருக்கிறார் என்பது நமக்கு புரிகின்றது. இப்படி பாதுகாத்த தேவன் இனியும் நம் வாழ்க்கையில் உதவி செய்வார் என்ற ஒரு விசுவாசம் ஏற்படுகிறது. நம்பிக்கையுடன் நம் காலத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிப்போமாக. ஜெபம். இரக்கமுள்ள கர்த்தாவே, நீர் எங்களை பாதுகாத்து ஆறுதல் படுத்தி விடுவித்து பராமரித்து தப்புவித்து எங்கள் கடந்த கால வாழ்க்கையில் நடந்த வந்ததை நினைக்கும் பொழுதும் அல்லது யோசிக்கும் பொழுது உம்மீது அளவு கடந்த அன்பு உண்டாகிறது சுவாமி. உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரத்தை செலுத்துகிறோம் அப்பா.
இதே நம்பிக்கையும் விசுவாசத்தும் இனி வரும் நாட்களிலும் நீர் உதவி செய்வீர் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக நாங்கள் நினைத்து உமது கரத்தில் எங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. உமது அன்பை கிருபையை எப்படியெல்லாம் எங்களுக்கு காண்பித்திருக்கிறீர் என்று யோசிக்கும் பொழுது முற்றிலுமாக உமக்கு சரணடைகிறோம் சுவாமி. உமைக்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஆமேன்.